அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சனி கிரக பெயர்ச்சி பற்றி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அப்பொழுது இந்த பதிவு உங்களுக்காக மட்டும்தான். சனி தோஷம் நீங்க சனி கிரக பெயர்ச்சி நாட்களில் நீங்கள் பரிகாரங்கள் பற்றி காண்கலாம். கிரகங்களில் சனி கிரக பெயர்ச்சி பற்றி எதிர்பார்ப்பு எப்போதும் அதிகமாக இருக்கும். ஒரு ராசியில் அதிக வருடம் நின்று ஜீவனத்தை நிர்ணயிப்பவர் என்பதால் சனி பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் உள்ளது. அவ்வகையில் சனி பெயர்ச்சியானது 29/3/2025 இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் தனது சொந்த வீடான கும்ப ராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து மீனத்தில் உள்ள புரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகி உள்ளார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சி கணக்கணிக்கப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் நல்லதாகவும் இருக்கக்கூடும், கெட்டதாகவும் இருக்கக்கூடும். அது அவரவர்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்தே அமையும். ஒருவர் ஜாதகர் இந்த ஜென்மத்தில் என்ன அனுபவிக்கிறாரோ அதை விதித்தபடி நடத்துபவர் சனி பகவான். எனவே ஜாதகத்தில் சனி பகவானின் எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொள்வது வழக்கமாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு நீங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பரிகாரங்களாக உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு சிரமம் இருப்பவர்கள் சனிக்கிழமைகளில் மௌன விரதம் இருக்கலாம். சனிக்கிழமை சனி ஓரைகளில் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, அடுத்ததாக மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆகிய நேரங்களில் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக பரம்பூர் சிவபெருமான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் உளவாரிப்பாளி செய்தால் சனி பகவான் மிகவும் நல்ல பலனை தருவார். சனிக்கிழமைகளில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து கண்டிப்பாக வழிபடலாம். சனிக்கிழமைகளில் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி ஓரைகளில் சிவனுக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். சனிக்கிழமைகளில் பித்ருக்களை வழிபடலாம். சனிக்கிழமை குளத்து மீன்களை பொறியிடலாம். சனிக்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் நல்லெண்ணெய் தீபம் 6 ஏற்றி முருகப்பெருமானையும் வழிபடலாம். சனி தசா, ஏழரை சனி, அஷ்டம சனி, அஸ்தாஷ்டம சனி, கண்ட சனி காலங்களில் அசைவ உணவை தவிர்த்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று வர வேண்டும். சனி பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு, கண் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். குலதெய்வ கோவில் அல்லது சிவன் கோவில்களில் ஆல அரச மரங்களை நட்டு வளர்ப்பது சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. ஜென்ம நட்சத்திர நாளில் அவரவர் நட்சத்திர விருட்சங்களை வழிபட எந்தவித தீங்கையும் நடைபெறாது. பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக உங்கள் வீடுகளுக்கு அருகில் இருக்கும் குலதெய்வங்களோ எல்லை தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு செய்வது நன்மையை பயக்கும். நவகிரகங்களில் வழிபாடு செய்யும் முறையில் எதிலும் வெற்றி பெறும். அடுத்ததாக குறிப்பாக நவகிரக வழிபாடு முறையில் எதிலும் வெற்றி பெறலாம். விநாயகர், ஆஞ்சநேயர் இவர்கள் இருவரையும் பூஜித்தால் சனி தோஷம் நெருங்காது. சனிக்கிழமை அல்லது சனி ஓரைகளில் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட சகல சங்கடங்களும் விலகி நிம்மதி கூடும் என்பது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒருவரின் ராசிக்கு முந்தைய ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது அது விரய சனி. 2.5 ஆண்டு காலம் முடிந்து ராசியிலேயே அவர் சஞ்சரிக்கும் காலம் ஜென்ம சனியாகும். ராசிக்கு அடுத்த இடத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பவர் அல்லவா, அதுதான் பாதச்சனி என்று அழைக்கப்படுகிறது. இப்படித்தான் ஏழரை சனி என்பது 3 பகுதிகளாக கணக்கிடப்படுகிறது. இந்த பெயர்ச்சியானது 2025 மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு மேஷம் விரய சனி தொடங்குகிறது, மீனம் சென்ம சனி தொடங்குகிறது, கும்பம் பாத சனி தொடங்குகிறது, மகர ராசி ஏழரை சனியிலிருந்து விடுபடுகிறார்கள். அதாவது மேச ராசியினருக்கு முதல் முறையாக ஏழரை சனி தொடங்குகிறது. மீனம் ஏற்கனவே 2.5 ஆண்டு காலத்தை கடந்து விட்டனர். கும்பம் ஏற்கனவே 5 ஆண்டு காலத்தை கடந்து விட்டனர். மகர ராசியினர் 7.5 ஆண்டு காலத்தை கடந்து விட்டனர். சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைவதால் மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.